வணக்கம், இது VANNI SALES. Vavuniya வெளிக்குளத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மூன்று கடையோட, கடைக்கு மேல பெரிய மாடி வீட்டோட ஒரு எட்டு பரப்பு காணி உறுதி காணி விற்பனைக்காக வந்திருக்குது. இது வந்து சரியா எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா Vavuniya ல இருந்து திருகோணமலைக்கு போகின்ற பிரதான வீதிக்கு அருகாமையில அமைஞ்சிருக்குது. அதாவது ஹொரவப்பொத்தான திருகோணமலை இந்த பிரதேசத்துக்கு போகின்ற அந்த வீதிக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்குது. இந்த காணொலியை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்பதான் என்னுடைய சேனலை நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா என்னுடைய சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. Vavuniya டவுன்ல இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மூன்று கடைகளும். இந்த கடைகளினுடைய அளவு திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பதினாலு அடி அகலத்திலையும் நாற்பத்தி ரெண்டு அடி நீளத்துல வந்து இரண்டு கடைகளும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு அடி அகலத்திலையும் நாற்பத்தி ரெண்டு அடி நீளத்திலையும் வந்து ஒரு கடையும் வந்து மொத்தமாக மூன்று கடைகள் வந்து அமைஞ்சிருக்குது. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டபுள் கேட்டும் போட்டு ஒரு சிங்கிள் கேட்டும் போட்டிருக்குது. சுற்றி வர வந்து மதிலால் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே வந்து ஒரு கட்டு கிணறு இருக்குது. அதே நேரத்தில் குழாய் கிணறும் வந்து இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லைன் தண்ணி இருக்குது, அதாவது குடி தண்ணி வசதி வந்து இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்று மதிலும் வந்து கட்டியிருக்கிறாங்க. முதல்ல நாங்கள் வந்து வீட்டினுடைய அமைப்பை பார்த்துட்டு பிறகு காணியினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஃபோர்ட்டிகோவில் இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளி கம்பிகளால் வந்து பிட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். வீடு முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாபிள் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிச்சிருக்கிறாங்க. மேலே இருந்து பார்க்கும்போது காணியினுடைய அமைப்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமட் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கால வந்து குளிக்கிறதுக்குரிய அந்த செட்டப்போடு இருக்கு பாருங்க. மிக நேர்த்தியான முறைகளில் வந்து மாபிள் வேலையில் வந்து செஞ்சுருக்காங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அழகான முறையில் சிங்கெல்லாம் செட் பண்ணி கண்ணாடி எல்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது பாருங்க. மிக அற்புதமான முறையில் வந்து இந்த லைட்டில் அழகுபடுத்தியிருக்காங்க இந்த வீட்டை பாருங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. கிச்சனுடைய அமைப்பு வந்து நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாருங்கள் எப்படி மாவுள் எல்லாம் சிவருக்கெல்லாம் பதிச்சிருக்காங்க.
அதே மாதிரி இந்த கிச்சன் பொருட்களை வந்து வச்செடுக்கிறதுக்குரிய வசதி வாய்ப்புகளோட மேலே வந்து இந்த சோட் கேஸுகள் வந்து அடிச்சிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி நீங்கள் கிச்சனில் சமைக்கும் போது வருகின்ற அந்த புகை இருக்குத்தானே, அது வந்து இதுக்கால இப்படியே இழுத்து அங்கே வெளியே வந்து தள்ளி விட்டுரும் பாருங்க புகையை. அதுக்கேற்ற மாதிரியான செட்டப்போடு இருக்குது. புகையில் இருந்தால் இந்த இடங்கள் வந்து கறி பிடிக்காது. அதனால புகையை வந்து வெளியில வந்து தள்ளுறதுக்கு ஏற்ற மாதிரியான செட்டப்பில் தான் இந்த மிஷின் வந்து பூட்டியிருக்காங்க. இந்த அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது. எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்களேன். சூ பார்க்கும்போதே சூப்பராக இருக்குங்க உண்மையாலுமே. ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஃபேனும் வந்து பூட்டியிருக்கிறாங்க. இங்கால வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு ஓப்பன் ஹோல் மாதிரி விட்டுருக்காங்க. இங்கால வந்து நீங்கள் வெளியில் இறங்கக்கூடிய மாதிரி வாசல் வந்து செட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த பக்கத்தால் இறங்கி கீழே போகக்கூடிய மாதிரி ஒரு வாசலும் வந்து வச்சிருக்காங்க. இந்த ரூமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேனுகள் ஏசி எல்லாம் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜன்னல்களுக்கு வந்து பாருங்கள், எல்லா இதுகளுக்கும் வந்து இந்த மாதிரி கேர்ட்டின் வந்து டிஃப்ரெண்ட் பண்ணி அடித்து போட்டிருக்காங்க. எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இந்த வீட்டினுடைய ஹோல் வந்து இங்கே இருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல பெரிய ஹோலாக இருக்குது பாருங்க. இது வந்து சாமியறை. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு ரூம் இருக்குது. பெரிய ஹோல் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அவுட் ஹோல் ஒன்று இருக்குது. கிச்சன் இருக்குது. வெளியில் வந்து பாத்ரூம் இருக்குது, கொமட் இருக்குது.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைப் லைன் எல்லாம் வந்து மிக நேர்த்தியான முறையில் வந்து செய்திருக்கிறாங்க. சுற்றி வர காணியை சுற்றி நிறைய இடங்கள்ல பைப் லைன் வந்து செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ரூமுக்கும் வந்து ஏசியும் வந்து ஃபிட் பண்ணி ஃபேனும் வந்து பூட்டியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அப்படியே வெளியே போய் மேல் தளத்தையும் போய் பார்த்துட்டு வரலாம். மேலே வந்து நீங்கள் வந்து இன்னொரு மாடியும் கட்டலாம். இன்னொரு மாடி கட்டுறதுக்குரிய அப்ரூவலோடு தான் இந்த கட்டடம் வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் இன்னொரு மாடியும் வந்து கட்டிக்கொள்ளலாம். அதாவது Vavuniya திருகோணமலை பிரதான வீதிக்கு அருகாமையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. Vavuniya டவுன்லேருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கோயில்குளம் சந்திக்கு கடந்து நீங்கள் ஒரு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அக்கம் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடுகள் வந்து இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பக்கங்களும் வந்து வீடுகள் இருக்குது. சரி, இப்போ நீங்கள் வீட்டினுடைய அமைப்பை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் கீழே இறங்கி காணியினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். இதில் வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு பரப்பு காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் வந்து சுற்று மதிலோடு அமைஞ்சிருக்குது. நிறைய பயன் தரக்கூடிய மரங்களும் வந்து காணிக்குள்ளே இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களாக நாங்கள் வந்து பார்த்து கொண்டு போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நிறைய கட்டிடங்கள் கட்டக்கூடிய மாதிரியான இடங்கள் வந்து நிறைய காணிக்குள்ளே இருக்குது. பின்பக்கங்களில் நீங்கள் வந்து இன்னும் நிறைய கட்டிடங்களை வந்து கட்டி கொள்ளலாம். கட்டி வாடகைக்கு கூட நீங்கள் கொடுத்து கொள்ளலாம். பெரிய ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது பாருங்க. கிணறு வந்து மூடி இருக்குது. ஆனால் நல்ல தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து தென்னை மரங்கள் இருக்குது ஒரு அளவான சைஸில். மாமரங்கள் வந்து ஒரு அஞ்சாறு மாமரங்கள் நிற்கிது. எல்லாம் கலந்துருக்கு, பெரிய சைஸ்லேயும் சின்ன சைஸ்லேயும் கலந்துருக்குது. இதில் வந்து ஒரு கொட்டில் ஒன்று இருக்குது. இதே மாதிரி கொட்டில்கள் இன்னும் மூன்று கொட்டில்கள் இருக்குது மொத்தம். மேலே வந்து எல்லாமே கூரையால் தான் மேய்ஞ்சிருக்கிறாங்க. அரைச்சிவர் வச்சிருக்கிறாங்க. நல்ல குளிர்மையாக இருக்கும். பின்னுக்கு நல்ல இணலாக இருக்குது காணி, நிறைய மரங்களோட நல்ல இணலாக இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அளவான ஒரு சின்ன கொட்டில் ஒன்று இருக்குது. மேலே வந்து கூரையால் மேய்ஞ்சிருக்கிறாங்க.
முக்கியமாக சொல்லணும் வந்து இது வந்து ஒரு உறுதி காணி.
இந்த காணியினுடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டரை கோடி ரூபாய் சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். ஆனால் இது பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தாரேன். நீங்கள் வந்து அவரோடையே கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. எந்தவித ஒரு புரோக்கருடைய தலையீடுகளும் வந்து இல்லாமல் நீங்கள் நேரடியாகவே அவருடைய காணியை கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளுங்க. எட்டரை கோடி ரூபாய் சொல்கிறேன். ஆனால் பேசி எடுக்கலாம், பேசி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. அவருக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் அவரோட கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அவர் வந்து வெளிநாட்டில் தான் இருக்கிறார், வெளியில் இருக்கிறார்.
அவர் வந்து சுவிஸில் வந்து இருக்கிறார்.
நான் அவருடைய வாட்ஸ்அப் இலக்கத்தை இதில் தாரேன். நீங்கள் வந்து அவருடைய நம்பரை சேவ் பண்ணி போட்டு அவருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு அழைப்பை ஏற்படுத்தி கதைங்க. இதான் உறவுகளே இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. நீங்கள் வந்து கதைச்சு பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். நீங்கள் அவரோட கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளுங்க. மறக்காமல் உங்கள்கிட்ட வந்து காணிகள் வந்து விற்பனைக்கு இருந்ததுன்னு சொன்னால் இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய தொலைபேசி இலக்கங்களையும் தாரேன். எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் உங்களுடைய காணிகளையும் வந்து வீடுகளையும் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். முக்கியமாக மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.